Hello friends, welcome to Entri App. So இந்த வீடியோவில் TNPSC Group 4 notification பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த TNPSC Group 4 notification release ஆயிருச்சு. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, ஏன்னா இதில் சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ட்ரி ஆப்போடைய யூடியூப் சேனல்ல மறுபடியும் நம்ம குரூப் 4க்கான சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி என்ட்ரியில் வந்து ஆல்ரெடி நம்ம கோர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்க வந்து கால் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் போயிடலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல மெயினான இதுதான். இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா 30ஆம் தேதி ஜனவரி 30 வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி டேட் வந்து 28/2, பிப்ரவரி 28 வரை நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டேட் வரை நீங்க தள்ளி போடாதீங்க. எதனால அப்படின்னா எந்த அளவுக்கு சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிருங்க. நான் எதனால அப்படி சொல்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மார்க் டை ஆகுது, ஒரே மார்க்ல இருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பாங்கன்னா ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. அப்படி ஏஜும் ஒரே மாதிரி இருக்க பட்சத்துல யார் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து இது செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால முன்னாடி அப்ளை பண்ணீங்கன்னா எப்போ அப்ளை பண்ண தான் போறீங்க, எப்போ 28ஆம் தேதி நாள் அப்ளை பண்ண தான் போறீங்க, அதுக்கு முன்னாடி நாள் அப்ளை பண்ண தான் போறீங்க. சரிங்களா? ஸோ அதனால எவ்வளவு சீக்கிரம் உங்களால் அப்ளை பண்ண முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அதுக்கடுத்து சப்போஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க, உங்க நேமோ இல்லை நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க, நேம் தப்பா டைப் பண்ணிருப்பாங்க, இல்லை டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பா போட்டிருப்பாங்க, இல்லை சர்டிஃபிகேட் நம்பர் வந்து தப்பா போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை சரி பண்றதுக்காக ஒரு 4 நாள் கொடுக்குறாங்க. ஸோ 4ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரை நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான டேட். எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னா 9/6 ஜூன் 9ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 150 நாள் கிட்ட சாலிடா இருக்கு. இந்த 150 நாள் நீங்க உட்காந்து ப்ராப்பரா ஷெட்யூல் போட்டு படிச்சீங்க அப்படின்னா எக்ஸாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது நீங்க அப்ளை பண்ணும்போது tnpsc.gov.in இந்த வெப்சைட்ல தான் போய் அப்ளை பண்ணணும். நீங்க இப்போதான் TNPSC apply பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? So one time registration create பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 எக்ஸாமுக்கு வந்து நீங்க ஃப்ரீ அட்டன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்றது, அதுல லாகின் பண்றது மூலியமா இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், வன துறையில் உள்ள வன காப்பாளர் மற்றும் வனக்காவலர், so forest guard, forest watcher, இந்த ரெண்டு எக்ஸாமும் இதுக்கு முன்னாடி தனியாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதை வந்து TNPSC கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு எக்ஸாமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th ஃபாரஸ்ட்ல நீங்க எது அப்ளை பண்ணாலும் 12th முடிச்சிருக்கணும். அதே மாதிரி 12thல சயின்ஸ் குரூப் சயின்ஸ் குரூப் வந்து நீங்க படிச்சிருக்கணும். அப்பதான் வந்து இதுக்கு நீங்க வந்து எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா நீங்க வெறும் குரூப் 4 விஏஓக்கு மட்டும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்க இது பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். எப்படி யூபிஎஸ்சிலாம் வந்து நீங்க சிவில் சர்வீஸ் அட்டன் பண்றீங்களா இல்ல ஃபாரஸ்ட் சர்வீஸ் அட்டன் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க எல்லாத்துக்கும் அட்டன் பண்றீங்க, வனத்துறை காப்பாளர், அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர், கார்டு எல்லாத்து அதுக்கும் கொடுக்குறீங்க, அதே மாதிரி VAO குரூப் 4 கொடுக்குறீங்கன்னா நீங்க அனைத்தும் இது பண்ணணும். இல்ல நான் வந்து ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் தானா அதுக்கு தகுந்த மாதிரி டிக் இருக்கும், அதை மட்டும் நீங்க போட்டுக்கிட்டா போதும். எந்த எக்ஸாமுக்கு நீங்க இது பண்ண போறீங்களோ அந்த எக்ஸாம் மட்டும் நீங்க டிக் பண்ணா போதும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து ஸோ இது எல்லாமே பேசிக்கான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இதுல முக்கியமா என்னென்ன போஸ்டிங் இருக்கு அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 108 போஸ்டிங் வந்து VAO கிராம நிர்வாக அலுவலர், குரூப் 4 படிக்கிற எல்லா ஆஸ்பிரண்ட்டும் ஆசைப்படுற ஒரு போஸ்டிங் என்ன அப்படின்னா VAO. ஏன்னா அதோட ஜாப் நேச்சர் அப்படி. VAO அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸ்ல உட்காரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நீங்க எப்பவுமே ஃபீல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் எதுவும் இருக்காது. ப்ளஸ் சேலரியுமே வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து VAO தான் இது பண்ணுவாங்க. ஸோ VAO வந்து 108 போஸ்டிங் இருக்கு. இந்த VAO நீங்க எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி டாப் ரேங்கிங்ல வரணும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து VAO தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க குரூப் 4 படிக்கிற ஆஸ்பிரண்ட். ஸோ அதனால VAO வந்து 108 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இது எல்லாமே. ஸோ தமிழ்நாடு அமைச்சர் பணி, நிதி அமைச்சர் பணியில 2442 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தமிழ்நாடு அமைச்சர் பணி, இந்த மாதிரி வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ல இது பாருங்க, தட்டச்சர், டைபிஸ்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 போஸ்டிங் டைபிஸ்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டுக்கு வந்து 441 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை போஸ்டிங் இருக்குன்னா, ஸோ மொத்தமாக உங்களுக்கு 6244 போஸ்டிங், 6000 போஸ்டிங் இருக்கு. இந்த 6000 போஸ்டிங்க்கு 25 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்க 25 லட்சம் பேர்ல வந்து டாப்ல ஒரு 6500 வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கு. ஸோ அதனால நீங்க இன்னையில இருந்தே கடுமையா படிக்க வந்து ஆரம்பிச்சிருங்க. ஸோ குரூப் 4க்கு 5 மாசம் சாலிடா இருக்கு. இந்த 5 மாசம் உட்காந்து ப்ராப்பரா ஷெடியூல் பண்ணி தீவிரமா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து இந்த 6500க்குள்ள நீங்க வந்து வந்துடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நமக்கு தேவையானது வந்து எக்ஸாமுடைய பேட்டர்ன். எக்ஸாம் வந்து எப்பவும் போலதான். எக்ஸாம் பேட்டர்ன்ல எந்த மாற்றங்களும் வந்து கொண்டு வரல. ஸோ ரெண்டு இருக்கும், 200 கேள்விகள் இருக்கும். அதுல 100 கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் தகுதி, ஜெனரல் தமிழ் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு 100 கேள்விகள் இருக்கும். அந்த 100 கேள்விக்கு 150 மதிப்பெண். அதே மாதிரி ஜெனரல் ஸ்டடிஸ் பொது அறிவுல உங்களுக்கு 75 கேள்விகள் இருக்கும். அதுக்கடுத்து திறனறிவு மனக்கணக்கு, அதாவது ஆப்டிடியூட்ல 25 கேள்விகள் இருக்கும். ஸோ மொத்தம் உங்களுக்கு எத்தனை கேள்வி அப்படின்னா 200 கேள்வி இருக்கும். ஒரு கேள்விக்கு 1.5 மார்க்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் எத்தனை மணி, எவ்வளோ மார்க் அப்படின்னா 300 மார்க்கு, 3 மணி நேரம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து எக்ஸாமுடைய பேசிக்கான விஷயம். ஸோ அதுக்கடுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வயது வரம்பு. ஸோ வயது வரம்பு பொறுத்தவரை VAO, forest watcher, forest guard இருக்குல்ல, இதுக்கு எல்லாமே எலிஜிபிலிட்டி எவ்வளோ அப்படின்னா 21 வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 21 இயர்ஸ், 21 வயசு கம்ப்ளீட்டா இருக்கணும். இது இல்லாம மித்த குரூப் 4 உடைய நார்மல் போஸ்டிங்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து 18 வயசு, 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டா இருந்தா போதும். ஸோ அதனால VAO யார் யாரெல்லாம் அப்ளை பண்றீங்களோ நீங்க 18 21 வயசுக்கு மேல இருந்தா மட்டும் அப்ளை பண்ணுங்க. மித்த எல்லாருமே 12th complete பண்ணாலே உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால மித்த எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குரூப் 4 போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மாத்தி அப்ளை பண்ணிடாதீங்க. விஏஓக்கு நீங்க 21 வயசுக்கு மேல இருந்தா மட்டும் தான் எலிஜிபிள். ஓகேவா? அதே மாதிரி VAO பொறுத்தவரை நீங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 42 வயசு வரை எழுதிக்கலாம் நீங்க. ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் வந்து 47. அதே இது குரூப் 4 பொறுத்தவரை forest watcher, forest card இதுக்கு எல்லாமே வந்து 37 வயசு தான் அப்பர் ஏஜ் லிமிட். ஸோ இது எல்லாமே பேசிக்கான விஷயம் தான். அதுக்கடுத்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய சிலபஸ். ஸோ குரூப் 4ல என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எஸ், சிலபஸ். ஸோ சிலபஸை பொறுத்தவரை கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ் தான். 10வது வரை நீங்க உள்ள இது மட்டும் படிச்சா போதும். ஸோ இதுல வந்து எல்லாமே பேசிக்கா இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறமா தமிழ் அறிஞரின் தொண்டு, இந்த 4 டாபிக் மட்டும் நீங்க படிச்சா போதும். ஸோ இதுல இன்னொரு என்ன அப்படின்னா, நீங்க சப்போஸ் டிஃபரெண்ட்லி ஏபிளா இருக்கீங்க, ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்ல ஜென்ரல் தமிழ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது யாருக்கு மட்டும்தான், ஒன்லி மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் இது வந்து அப்ளிகேபிள் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம குரூப் 2லாம் இருக்குல்ல தமிழ், ஜென்ரல் தமிழ், அந்த சிலபஸ் தான் ஃபுல்லாமே. ஸோ அதுக்கடுத்து லாஸ்டா நம்ம வந்து பொது அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், 75 மார்க். இந்த பொது அறிவு தான் வந்து டிசைடிங் பேப்பர் மாதிரி. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ்ல எல்லாருமே ஆவரேஜா வந்து 85, 90 அந்த மாதிரி வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க. பட் பொது அறிவு தான் கொஞ்சம் வந்து கடினமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொது அறிவுல பொது அறிவியல் நீங்க படிக்க போறீங்க, அதுக்கடுத்து நடப்பு நிகழ்வுகள், அதுக்கடுத்து புவியியல், இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய ஆட்சியியல், இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், தமிழ்நாட்டின் வரலாறு மரபு யூனிட் 8. அதுக்கப்புறம் யூனிட் 9ல பாத்தீங்கன்னா குரூப் 4க்கு வந்து ஒரு சில டாபிக் மட்டும் தான் இருக்கு. குரூப் 1, குரூப் 2க்குலாம் வந்து நிறைய டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க யூனிட் 9 கீழே. இதுல வந்து ஒரு சில டாபிக் மட்டும் தான் இருக்கு. சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும், அதே மாதிரி தமிழகத்தின் கல்வி நல்வாழ்வு முறைகள், அதுக்கடுத்து தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சி. ஸோ இது மட்டும் தான் யூனிட் 9ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். அதுக்கடுத்து திறனாய்வு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மொத்தம் ஒரு 10 யூனிட். சிலபஸ்ல பெருசா எந்த மாற்றமும் இல்லை. நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் தான் இந்த இதுல உள்ளது.
இன்னும் குரூப் 4 பத்தி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது சம்பந்தமாவும் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம். இது இல்லாம நம்ம என்ட்ரியில வந்து கோர்ஸ் போயிட்டு இருக்கு, குரூப் 4க்கான கோர்ஸ் போயிட்டு இருக்கு. இதுல ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னா உங்களுக்கு வந்து 100 டேஸோட ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். ப்ளஸ் அதுக்கான வீடியோஸ் கிட்டத்தட்ட ஒரு 200 மணி நேரத்துக்கு 250 மணி நேரம் வீடியோஸ் வந்து கொடுத்துருவோம். ப்ளஸ் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்ம என்ட்ரியில ஃபிளாஷ் கார்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ப்ளஸ் குவிசஸ் டெய்லி வந்து உங்களுக்கு குவிசஸ் நடக்கும். ஸோ இந்த கோர்ஸ் பத்தின டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வேற ஏதாச்சும் வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Entri App.